கிருஷ்ணவேல் cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு கிருஷ்ணவேல் சினிமாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படின்ற ஒரு புது படம் வந்து ஓடிடியில் வந்திருக்கு. படம் வந்து ஏற்கனவே தேட்டரில் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. ஆனால் நான் நேற்று தான் பார்த்தேன். அதனால நேற்று பார்த்த படத்தை பற்றி இன்னைக்கு பேசலாம் அப்படின்னு நினச்சேன். நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்தில் டைரக்ஷன் பை தனுஷ். இந்த படத்தை வந்து 2016லேயே எடுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்திருக்காங்க போல இருக்கு. இவங்க ஐஸ்வர்யா தனுஷை வச்சு தான் எடுக்கிறதா இருந்திருக்கு போல இருக்கு. சாரி, ஐஸ்வர்யா ரஜினிகாந்த்னு சொல்லணுமா எனக்கு தெரியல. அவங்க பிரிஞ்சிட்டாங்கன்னு சொன்னாங்க. சட்டப்படி பிரிஞ்சிட்டாங்களான்னு தெரியல. அவங்க தான் எடுக்கிறதா இருந்தது, டைரக்ட் பண்ணுறதா இருந்ததுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஏதோ ஒரு காரணத்தினால அது கைவிடப்பட்டு 2023 தான் தனுஷ் மறுபடியும் அந்த கதையை வாங்கி நான் எடுக்கிறேன்னு எடுத்திருந்திருக்கிறாரு. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை உண்டு, என்னென்னா ஹமாப் கே ஹைகோர்ட் மாதிரி ஒரு படம் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் முன்னாடி சொல்லிட்டே இருப்பேன்ல. அதுக்கு கிட்டத்தட்ட நெருங்கி வந்திருக்கிற அளவுக்கு ஒரு படமாக இந்த படத்தை சொல்லலாம். ஒரு கல்யாணம் நடக்குதுன்றது தான் கதையே. அதை வந்து ரொம்ப அருமையாக எடுத்திருக்கிறாங்க. தனுஷுக்கு நமது பாராட்டுக்கள். படத்தில் கதாநாயகனாக பிரவேஷ்னு யாரோ ஒரு பையன் நடிச்சிருக்கிறாப்புல. அந்த பையன் யாருன்னு கேட்டால் தனுஷோட அக்கா பையனா. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. பார்க்கறதுக்கு நடை, உடை, பாவனை எல்லாமே தனுஷ் மாதிரியே இருக்கு. அதுதான் அதில் ஒரு விஷயம். அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அந்த நடிகர் வந்து தான் மேலும் பிரகாசிக்க வேண்டும்னு ஆசைப்பட்டாருன்னா இந்த தனுஷோட சாயல்ல நடிக்கிறதை விட்டுட்டு தனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டியை கிரியேட் பண்ணிக்கிட்டா நல்லது. படத்தோட ஹீரோயின் வந்து அந்த ஒரு குட்டி பொண்ணு, ஒரு விஜய் படத்துல ஒரு சின்ன பொண்ணு ஒன்று வருமா, சின்ன பொண்ணா வருவாள்ல, அவ்னிஷா இன்னொரு பேர் எனக்கு டக்குன்னு மைண்ட்ல பதியலை. இதுல என்ன ஒரு சிக்கல்னா, கதாநாயகியாக நடிக்க வரக்கூடிய பெண்கள் வந்து ஏற்கனவே குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கிங்களேன், அது ஸ்ரீதேவி, மீனாவை கூட பெருசா சொல்ல முடியாது. ஸ்ரீதேவி மட்டும்தான் சூப்பரான ஹீரோயினா பரிணமிக்க முடிஞ்சது. அதுக்கு இன்னொரு முக்கிய காரணம், ஸ்ரீதேவி குழந்தையா நடிக்கப்போ அந்த படம்லாம் பிளாக் அண்ட் ஒயிட்டு, அவங்க ஹீரோயினா நடிக்கும்போது கலர் படமா வந்துருச்சு. அதனால ரெண்டும் மைண்ட்ல இதாகலை. ஆனா குழந்தை நட்சத்திரமாகவே இருந்து ஹீரோயினாக வரும்போது அவங்க வந்து இந்த ஒரு கிளாமர் டால் அப்படின்ற லுக்கில் வந்து மக்களுக்கு பார்க்க மனசு வராது. நம்ம சின்ன வயசுல இருந்து பார்த்த பொண்ணு மாதிரி அது தோண ஆரம்பிச்சிடும். ஸ்ருதிஹாசனே எடுத்துக்கங்களேன், அவங்க வந்து ஒரு மாதிரி கவர்ச்சியாக ட்ரெஸ் பண்ணியெல்லாம் நடிச்சா கூட ரசிகர்கள் அதை பெரும்பாலும் வரவேற்பது போல எனக்கு தோணவே இல்லை. அவங்களுக்கெல்லாம் என்னவோ அவங்க கமலஹாசன் வந்து அவங்க ஃப்ரெண்டு மாதிரியும் அவங்க ஃப்ரெண்டோட பொண்ணு மாதிரி தான் அவங்களுக்கு திரையில பார்க்குற மாதிரி, இந்த பொண்ணையும் ரொம்ப வருஷமா சின்ன பொண்ணாவே பார்த்து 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 ஒரு ஹீரோயின் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து கிடைக்கல அப்படின்றது தான் வந்து எனக்கு தோன்றுது. இல்லை என்னுடைய பார்வை தவறாகவும் இருக்கலாம். என்னுடைய பார்வை சரியா தவறா அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்ன ஒன்று, படத்தில் ஆரம்ப காட்சிகள்லாம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி கிளீஷேவாக இருந்தது. நாங்கள் எங்கள் காலத்தில் கிளீஷேன்னு சொல்லுவோம், இப்போ வந்து கிரிஞ்சுன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கிங்களேன். அதாவது ஒரே மாதிரியே திரும்ப திரும்ப பழைய காலத்து மாதிரியே பேசுகிற விஷயத்த கிளீஷேன்னு சொல்லுவோம். அதை இப்போ உள்ள 2K kids வந்து கிரிஞ்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கிளீஷே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான காட்சிகள் அப்படியே வந்து விஐபியில் வந்த மாதிரியே இருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் சரண்யாவும் ஒரு காரணம். இந்த படத்தில் சரண்யா அந்த பையனோட அம்மாவா வேற வராங்களா, அது சரண்யாவோட நடிப்பு பூரா அப்படியே விஐபியில் உள்ள மாதிரியே இருக்கு. அதாவது ஒரு டிப்பிக்கலான பையன் மீது அளவு கடந்த பாசம் கொண்ட ஒரு அம்மா எப்படி இருப்பாங்கன்னா சரண்யா மாதிரி தான் இருப்பாங்கன்னு சரண்யா வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. சரண்யாவின் நடிப்பு வந்து அப்படி ஒரு கிளாஸ் நடிப்பு. சரண்யா அம்மாவை போட்டாவே படம் ஓடுன்ற மாதிரிலாம் ஒரு கட்டத்துல இருந்தது. அது வந்து இந்த படத்துலையும் இந்த படத்துல அது வந்து ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் கொடுத்துருச்சோ அப்படின்றது என்னுடைய பார்வையாக இருக்கிறது. அதான் இப்ப நிறைய அந்த பாடல்கள், நடனங்கள், அந்த பையனோட பாடி லாங்குவேஜ், டயலாக் டெலிவரி, அப்புறம் சரண்யா, இது எல்லாமே பார்க்கும்போது என்னவோ விஐபியை வந்து மறுபடியும் இதுல வந்து நல்ல வேளை சமுத்திரகனி அப்பாவை போட்டிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், என்னவோ விஐபி படத்தையே பார்க்குற மாதிரியே தோணிருக்கும். விஐபி படத்தோட பார்ட் 3 போலவே நமக்கு தோண ஆரம்பிச்சிருக்கும் படத்தோட ஆரம்ப காட்சிகள் எல்லாம். இந்த காட்சிகள்ல பார்த்தீங்கன்னா நான் சொல்லுவேன்ல வழக்கமா ஷேக்ஸ்பியர் டெம்ப்ளேட், அதே போலத்தான் பணக்கார வீட்டு பொண்ணு, ஏழை வீட்டு பையன், இவங்க ரெண்டு பேருக்கான காதல் அப்படின்றதுதான் கதை. ஆனால் அதை வேறு கோணத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த காதலுக்கு வந்து ஒரு வில்லன்னு ஒருத்தன் வருவான். அந்த வில்லன்ட்ட இருந்து இவங்க மீறி எப்படி தப்பிச்சாங்க அப்படிங்கிறது தான் ரோமியோ ஜூலியட் டெம்ப்ளேட்டு. ஆனால் இந்த ஒரு பார்ட்டை மட்டும் வச்சுக்கிட்டு வேற மாதிரி கதையை கொண்டு போயிட்டாங்க. எப்படி கொண்டு போறாங்கன்னா, அவங்க அப்பா வந்து இந்த பையனை அசிங்கப்படுத்துற மாதிரி, என்னன்னு நீலாம் லோ கிளாஸ் பையன்டா, உனக்கெல்லாம் என் பொண்ணை கட்டி கொடுத்தா என் பொண்ணு சந்தோஷமா இருக்குமா, சத்தம் போடா அப்படின்ற மாதிரி. அப்போ இவன் வந்து வருத்தத்துல இருக்கப்போ அந்த பொண்ணு வந்து அவனை சமாதானப்படுத்துறா. அதெல்லாம் ஒரு மாதிரி இருந்தாலும் அதன் பிறகுதான் காட்சிகள் மாறுது. என்னன்னா, இந்த பையன் வந்து அவங்க அம்மாவை வந்து ஒரு டெஸ்ட்டுக்காக கூட்டு போறான். கூட்டு போகும்போது அவன் லவ்வர், அந்த பொண்ணு பேர் தான் நிலா, அது இவன் பேர் பிரபு, அந்த பொண்ணு பேர் நிலா. அந்த நிலா வந்து நிலாவோட அப்பா வந்து அங்கே கன்சல்டேஷன் ரூம்லேருந்து வெளியே போவார். இவன் வந்து அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டு எல்லாம் பார்த்துட்டு அவங்க அம்மா வருமா டாக்டர் ஒன்று கேட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வெளியே போக சொல்லும்போது மறுபடியும் சரண்யாவின் நடிப்பு தாங்க முடியாது. ஐயோ நான் அப்போ 6 மாசத்துல செத்துருவேனாடா, எதுவும் ரகசியம் எனக்கு தெரியாமல் சொல்ல போறீங்களா அப்படின்னு டாக்டர் எல்லாம் கேட்கறது. அந்த சீன்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி கிளீஷேவாக தான் இருந்தது, ரசிக்கிற மாதிரி தான் இருந்தது, ஆனாலும் கொஞ்சம் கிளீஷே. அப்புறம் டாக்டர்கிட்ட கேட்கும்போது டாக்டரே இவன் கேட்குறான், இப்போ வந்துட்டு போனாரே ஒருத்தர் எங்களுக்கு முன்னாடி, அவர் ஏன் ஒரு மாதிரி டல்லா போறாரு, என்ன பிரச்சனைங்கன்னா, அது இல்லைங்க, அவருக்கு கேன்சரு, அவர் செத்து இன்னும் 6 மாசத்துல செத்துருவாரு, அவர் என் பொண்ணுகிட்ட கூட சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு டாக்டர் வந்து இவர்கிட்ட சொல்றாரு. அப்படிலாம் எந்த டாக்டரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா மருத்துவர்களை பொறுத்தவரை ஒரு தன்னுடைய அது பேரே வந்து டாக்டர் பேஷண்ட் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நோயாளியின் நோயை பற்றி மருத்துவர் வந்து இன்னொரு நோயாளிகிட்டயோ இல்லை அந்த குடும்பத்தை சாராத வேற யார்கிட்டயோ இல்லை அந்த நோயாளியின் ஒப்புதல் இல்லாமல் வெளியே எங்கேயும் சொல்ல மாட்டாங்க. அது வந்து லாஜிக்கல் பிழை, சரியா? ஆனால் இந்த படத்தில் டாக்டர் சொல்லிட்டாருன்ற மாதிரி ஒரு காட்சியை வச்சிருக்கிறாங்க. மேபி டாக்டர் வந்து நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லி ஒரு டயலாகை வச்சு வேற ஒரு நர்ஸு யாரையாவது பிடிச்சி இல்லை ஒரு லேப் டெக்னீஷியன் யாரையோ ஒருத்தனை பிடிச்சி இவன் தெரிஞ்சுக்கிட்டான் அப்படின்ற மாதிரி காட்சி அமைச்சிருக்கலாம். அப்படி அமைக்காமல் நேராக டாக்டர் சொல்ற மாதிரி சிம்பிளாக வச்சுட்டாங்க. அது ஒரு தவறு தான். அப்போ இந்த பையன் என்ன யோசிக்கிறான்னா, அவங்க அப்பா வந்து என் பொண்ணை சாவர வரை நான் சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அவருக்கு நம்மளை பிடிக்கல, நம்ம வற்புறுத்தி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணோம்னா அந்த மனுஷன் ஏற்கனவே சாவ போறாரு, சாவ போற நேரத்தில் அவரை ஏன் சோகப்படுத்தணும், கஷ்டப்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்லி தன் காதலை விட்டு கொடுத்துடலான்னு இவன் முடிவு பண்ணிடுறான். அந்த பொண்ணு ஃபோன் பண்ணா ஃபோன் எடுக்கிறதுல எல்லாம் பண்ணி கடைசியாக அந்த பொண்ணு நேராக வரும்போது அதுலேயும் இந்த மொட்டை மாடி காட்சிகள் பூரா பார்த்தீங்கன்னா அப்படியே எனக்கு விஐபி தான் திரும்ப திரும்ப ஞாபகம் வருது. ராத்திரி நேரத்தில் மொட்டை மாடியில் இருக்கிற மாதிரி காட்சிகள் இதெல்லாம் இப்போ திரும்ப திரும்ப மொட்டை விஐபி ஞாபகப்படுது. அதுக்கு முக்கிய காரணம் வந்து விஐபி அவ்வளோ பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணது தான். இது வந்து இந்த படத்தில் இதை குறையா சொல்லலை நான். விஐபி வந்து அவ்வளோ பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ண காரணத்தினால இந்த இது அப்படி தெரியுது. ஸோ அங்கே வந்தோடனே, ஆமாண்டி உங்கள் அப்பா என்னை பார்த்து பிச்சைக்கார பையன்னு சொல்லுவான், நான் உன்னை லவ் பண்ணுமா, நம்ம லவ் வேணா ஒன்றும் வேணாம், பிரேக்கப் பண்ணிக்கலாம் போ அப்படின்னு சொல்லி இவங்க சண்டை போட்டு விட்டுருவான். அந்த பொண்ணும் போயிடும். போனதுக்கப்புறம் இவங்க அப்படியே அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னா, கோவாவில் இந்த பொண்ணுக்கு கல்யாணம் அப்படின்னு கல்யாண பத்திரிக்கை வரும், இவனுக்கும் வரும். வந்த உடனே சரி அப்போ என்ன பண்ணலான்னா, இவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கெல்லாம் போகாதடா மச்சான் அப்படின்னா, இல்லை இல்லை நான் போய் பார்த்தே ஆகணும், நான் வந்து உடஞ்சி போகல, நான் தெம்பாக தான் இருக்கிறேன், அது என்னை அஃபெக்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி நான் காட்டணும் அவளுக்கு, அதுக்காகவே நான் கல்யாணத்துக்கு போவேன் அப்படின்னு சொல்லி கோவாவுக்கு கிளம்புறாங்க. இப்போ நமக்கு கதை புரிஞ்சிருக்கும் என்ன, இப்படி இவனா பிரேக்கப் பண்ண ஒரு பொண்ணு, அவளுக்கு கோவால கல்யாணம். இந்த கல்யாணம் நடக்காம நின்று போய் இவங்க ரெண்டு பேரும் எப்படி ஒன்னா சேர போறாங்க அப்படிங்கிறது தான் கதையா இருக்க போகுது அப்படின்னு நமக்கு நல்லா தெளிவா தெரிஞ்சிச்சு. இப்போ இதுல வந்து இவன் கூட ராஜேஷ்னு இன்னொரு பையனும் வந்திருப்பான். அந்த பையனும் இவனும் சேர்ந்துக்கிட்டு அடிக்கிற காமெடிகள், லூட்டிகள், அதை போலவே வந்து அந்த நிலாவோட ஃப்ரெண்டு ஒருத்தி, ஸ்ரேயான்னு ஒருத்தி, அவளை வந்து இந்த ரெண்டு பேருக்கும் காமனா இன்னொரு ஃப்ரெண்டு ஒருத்தன் இருப்பான், அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றது. இப்படி அதுக்கப்புறம் வந்து படம் வந்து கோவால இருந்து ஸ்டார்ட் ஆகும்போது படம் வந்து விறுவிறுப்பாயிருது. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து அந்த விஐபியோட சாயல் இல்லாம கதை வேற திசையை நோக்கி பயணம் பண்றதுனால விறுவிறுப்புக்கு பஞ்சம் இல்லை, காமெடிக்கு பஞ்சம் இல்லை. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த மூணாவது ஃப்ரெண்டு ஒருத்தன் தானே, அவனோட லவ்வரை தான் இந்த ராஜேஷ் வந்து ஒரு 7 வருஷமா இவன் லவ் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ற செய்திகள் வெளியே வரும். அந்த காட்சிகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த ஸ்ரேயாவோட லவ்வர் வந்து ரொம்ப மொக்கையா இருக்கிறான் அப்படின்ற காட்சிகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கும். எப்படின்னா, இவன் வந்து பிரபுட்ட கேட்பான், எப்படிடா மச்சான் நீ லவ் பண்ற பொண்ணு வந்து இன்னொருத்தன் கூட பல கல்யாணம் பண்ணிக்க போறா, அதை எப்படா உன்னால பார்த்துட்டு சகிக்க முடியும், நீ 7 வருஷம் சகிச்சிட்டு இருந்தல்ல அது மாதிரி தான். உடனே இவன் கேட்பான், 7 வருஷமா சகிச்சிட்டு இருக்கியா, எனக்கு தெரியாம யாரா அந்த பொண்ணு, நான் உன் லவ்வர் பேர் என்ன? ஸ்ரேயா. என் லவ்வர் பேர் என்ன தெரியுமா? உன் லவ்வர் பேரு ஸ்ரேயா தான் அப்படிமா. என்ன பத்தியாடா உனக்கும் உன் லவ்வர் பேர் என் லவ்வர் பேரும் ஒரே பேர்ரா அப்படின்னு சொல்லிட்டு அவன் போவானா, டே இவனை கொன்ற வாடா, நானு என்ன சொன்னாலும் புரிய மாட்டேங்குது இவனுக்கு அப்படின்னு சொல்லி அந்த காமெடிகள்லாம் நல்லா இருக்கும். இதுல வேற இவன் பிரபுவுக்கு வந்து இன்னொரு லவ் அதுக்கப்புறம் ஒருத்தி வந்திருப்பா. அவ வந்து இவனை லவ் பண்ணுவா. அவ தான் சொல்லி அனுப்பா, நீ கல்யாணத்துக்கு போ, உன்னால திரும்பி வர முடிஞ்சிச்சுன்னா வந்துட்டேன்னா வந்து நம்ம 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கலான்னு. ஆக மொத்தத்தில் கல்யாணம் எப்படி நிற்க போகுது அப்படின்றது ஒரு குழப்பத்துல இருக்கும். அந்த கல்யாணத்தை அரேஞ்ச் பண்ற ஒரு பொண்ணு வந்து இவன் மேல அந்த பொண்ணுக்கு ஒரு லவ் மாதிரி ஒரு ஃபீல் வந்திருக்கும். அப்போ இந்த கதையெல்லாம் ஃப்ரெண்டு சொல்லுவான், இது மாதிரி அந்த லவ்வர் நல்லா இருக்கணும், அவங்க அப்பாவுக்கு சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக இவன் வந்து தான் லவ்வை விட்டு கொடுத்துட்டான் அப்படின்னு. அப்போ ஒரு கட்டத்தில் வந்து ஏதோ ஒரு பேச்சில் வரும்போது அந்த நிலாட்டியே போய் இந்த கல்யாணம் ஏற்பாடு பண்ற பொண்ணு இருக்க அஞ்சலி, அது வந்து உன்னை விட்டுட்டு அவன் ஏன் போனான் தெரியுமா, நீ அவனை பத்தி தப்பா பேசுற, அவன் ஏன் உன்னை விட்டுட்டு போனான்னா உங்க அப்பா மனசு சந்தோஷப்படணுன்றதுக்கு தான் விட்டுட்டு போனான், அவருக்கு வந்து முன்னாடியே தெரியும் உங்க அப்பாவுக்கு கேன்சர்னு உண்மையை வேற சொல்லிடுவான். இவன் நம்மெல்லாம் என்ன எதிர்பார்ப்போம், உண்மையை சொல்லியாச்சு, அதனால இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு இவன் கல்யாணம் பண்ணிப்பா அப்படின்னு நினைப்போமா. அங்கேயும் ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, அவங்க அப்பா சாகும்போது ஒரு சொல்லுவார், இந்த மாதிரி அரவிந்த்னு ஒரு பையனை பார்த்து வச்சிருக்கம்மா, அந்த பையனை நீ தயவு செய்து கல்யாணம் பண்ணிக்கோ, இதான் எனக்கு கடைசி ஆசைன்னா அவர் சத்தியம் வாங்கிட்டு செத்துருப்பார். இப்போ என்ன சொல்லுவார், எனக்கு உண்மை தெரியும் இவனை கல்யாணம் பண்றதா, எங்க அப்பா கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கிறேன், நான் அவனை கல்யாணம் பண்றதா அப்படின்னு கன்ஃபியூஷன் அப்படின்ற மாதிரி வச்சு கல்யாணம் வர நடந்துரும். கல்யாணம் தாலியே கட்டிடுவாங்க. இவன் அதை பார்த்துட்டு இவன் வெளியே போயிடுவான். போயிட்டு மறுபடியும் சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் அந்த பொண்ணை பார்த்து சரி நம்மளே கல்யாணம் பண்ணிப்போம், நம்மளும் கோவாவில் கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு. அந்த கோவா கல்யாணத்துக்கு இவங்க ஏர்போர்ட்டுக்குள்ள உள்ளே போகும்போது மறுபடியும் ட்விஸ்ட்டு, அந்த கல்யாணம் நடக்கலை, நடந்துதா எப்படி, ஏன்னா தாலியெல்லாம் கட்டிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் படத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க, இல்லைன்னா அந்த சஸ்பென்ஸ் போயிடும், அதை கெடுக்க நான் விரும்பலை. ஸோ இப்படியாக ஒரு அருமையான படம். இல்லை, இந்த படத்தில் ஒன்று சொல்ல வந்த விஷயம் நான் புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, இந்த காலத்து பசங்க லவ்வை சீரியஸாக எடுத்துக்கிறாங்க, ஆனால் லவ் ஃபெயிலியரை சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை.
They are trying to move on அப்படின்னு காட்ட விரும்பி இருக்கிறாங்க. காதலை சீரியஸாக எடுத்துக்கிறாங்க, காதல் ஃபெயிலியரை சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை. We should move on, life இன்னும் இருக்குது அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் நோட்டில் தான் இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறதாக நான் பார்க்குறேன். இந்த படத்தை பார்த்த நண்பர்கள் உங்கள் கருத்துக்களையும் உங்கள் பார்வையும் கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.